அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பாத். மேலான அன்பு சகோதரர்களே, நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய தலைப்பு விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்ற தலைப்பில் பார்ப்போம். பொதுவாக மார்க்க போதனைகளுக்கு மாற்றம் செய்யக்கூடிய காரியங்கள் இழிவு மற்றும் அழிவு போன்றவற்றை தேடித்தரக்கூடியவனாக இருக்கின்றன. அப்படியான பாவச் செயல்களில் ஒன்றாக விபச்சாரம் உள்ளது. இவ்விபச்சாரமானது பெரும் பாவங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் அது பரவலாக காணப்படுவது மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்றாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளின் அடையாளங்களில் உள்ளவனாக அறியாமை வெளிப்படுவதும் மார்க்க அறிவு குன்றுவதும் விபச்சாரம் பரவலாக காண காணப்படுவதுமாகும். புகாரில வந்த ஹதீஸ். உண்மையில் நாம் வாழும் சுற்றுச்சூழலை அவதானிக்கையில் விபச்சாரத்தினுடைய வெளிப்பாட்டை காண முடிகின்றது. பகிரங்கமாக அதனை நோக்கிய அழைப்புக்கள் விடுக்கப்பட்ட வண்ணம் உள்ளது. அதனை நோக்கி இட்டுச் செல்லக்கூடிய வழிகள் இலகுபடுத்தி கொடுக்கப்பட்டுள்ளன. அல்லாஹ் எம் எம் அனைவரையும் இப்பாதகச் செயலில் விழுவதை விட்டும் காப்பாற்றுவானாக. அல்லாஹு தாலா இப்பாதகச் செயலை உச்சகட்ட வசன போக்குகளை கொண்டு எச்சரித்துள்ளான். அந்த விதத்தில் அவன் பிரஸ்தாபிக்கும் போது, மேலும் நீங்கள் விபச்சாரத்தை நெருங்க வேண்டாம், நிச்சயமாக அது மானக்கேடான காரியமாகவும் கேடுகளின் பக்கம் இழுக்கும் தீய வழியாகவும் இருக்கின்றது. அல் இஸ்ரா. இமாம் இப்னு சஅத் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் திருக்குர்ஆன் வசனத்துக்கு விளக்கம் கூறும் கூறுகையில், இவ்வசன போக்கு நீங்கள் விபச்சாரம் செய்ய வேண்டாம் என்று கூறுவதை விட உச்சகட்ட வசன போக்காக இருக்கிறது என்கின்றார்கள். இன்னும் அல்லாஹு தாலா கூறுகின்றான், மேலும் அத்தகையவர்கள் அல்லாஹுடன் வேறொரு கடவுளை அழைக்க மாட்டார்கள். இன்னும் அல்லாஹ் ஹராமாக்கிய எந்த ஒரு ஆத்மாவையும் உரிமையின்றி கொலை செய்ய மாட்டார்கள், விபச்சாரம் செய்ய மாட்டார்கள். எனவே எவர் அதனை செய்கிறாரோ அவர் தண்டனையை அடைய நேரிடும். அல் ஃபுர்கான். இமாம் அஹ்மத் ரஹமுல்லா அவர்கள் கூறினார்கள், கொலைக்கு அடுத்து விபச்சாரத்தை போன்ற மகத்தான ஒரு பாவச் செயலை நான் அறிய மாட்டேன். ஏனெனில் இச்செயல் இணை வைப்பு மற்றும் கொலையுடன் இணைத்தே கூறப்பட்டுள்ளது. மேலும் இவ்விபச்சாரம் குறித்து விசுவாசம் கொண்ட பெண்கள் உறுதிமொழி அளித்தால் அதனை ஏற்றுக்கொள்ளுமாறு அல்லாஹ் தன் நபிக்கு கட்டளை பிறப்பித்திருக்கின்றான். நபியே, அல்லாஹ்விற்கு எந்த பொருளையும் அவர்கள் இணை வைப்பதில்லை என்றும் திருடுவதில்லை என்றும் விபச்சாரம் செய்வதில்லை என்றும் தங்கள் பெண் பிள்ளைகளை கொலை செய்வதில்லை என்றும் தங்களுடைய கைகளுக்கு தங்களுடைய கைகளுக்கும் கால்களுக்கும் இடையில் எதனை அவர்கள் கற்பனை செய்கிறார்களோ அவ்வாறான அவதூறை இட்டுக்கட்டுவதில்லை என்றும் நன் நன்மையானவற்றில் உமக்கு மாறு செய்வதில்லை என்றும் உம்மிடம் வாக்குறுதி செய்ய விசுவாசிகளாக பெண்கள் வந்தால் அவர்களுடன் நீர் வாக்குறுதி செய்து கொள்வீராக. அல் மும்தஹினா. இது இந்த விடயத்தை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் பார்த்தோம். அடுத்த தலைப்பில் விபச்சாரத்தின் விபரீதங்கள் என்ற தலைப்பில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இதை பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் போடக்கூடிய வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிரோசனமாக இருக்கும், அமல் செய்யுங்க. அதை கேட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த தலைப்புகளில் நல்ல நல்ல விவரங்கள், நாங்கள் செய்யக்கூடிய சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய சில ப நன்மை என்று இல்லாட்டி நன்மை இல்லை ஒரு பாவமான செயல் இல்லை என்று செய்யக்கூடிய சில விஷயங்கள் பாவமான காரியமாக ஆகிவிட வாய்ப்பு இருக்கின்றது. எனவே எல்லாவற்றையும் அறிந்து புரிந்து செயற்பட்டு மேலான சொர்க்கத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.